வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை என்ற காப்பியத்திலிருந்து பதினான்காவது காதையாக அமைந்த பாத்திர மரபு கூறிய காதை அப்படிங்கிற காதையை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முன்னதாக மணிமேகலை குறித்த சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். மணிமேகலை என்ற இந்த காப்பியம் பௌத்த சமயம், அதாவது புத்த சமயம் சார்ந்த நூல். இந்த நூலை சீத்தலை சாத்தனார் என்ற புலவர் எழுதியிருக்கிறார். சிலப்பதிகார காப்பியத்தினுடைய தொடர்ச்சியாக அமைந்தது தான் இந்த மணிமேகலை காப்பியம். அதனால் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிற பெயரால் அழைப்பாங்க. சிலப்பதிகார கதை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கோவலன், கண்ணகி, மாதவி இவங்கெல்லாம் வரக்கூடிய ஒரு காப்பியம் அது. அதில் கோவலன் தன்னுடைய மனைவியான அந்த கண்ணகியை விட்டுட்டு ஆடல் கணிகையாக இருக்கக்கூடிய, அதாவது ஆடல் பாடலில் வல்லவளாக இருக்கக்கூடிய அந்த கணிகர் குலத்தில் பிறந்த மாதவியோட வாழ்கிறான். அப்படி மாதவியோட வாழும் பொழுது அந்த கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் தான் மணிமேகலை என்ற பெண். அந்த மணிமேகலையை பற்றி நாம் எங்கே தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த மணிமேகலை காப்பியத்தில் தான் அவளை பற்றி முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ கோவலன் இறந்த செய்தி நமக்கு தெரியும் இல்லையா? அந்த சிலம்பை திருடிட்டான் அப்படின்னு பாண்டிய மன்னனால் குற்றம் சாட்டப்பட்டு கோவலன் கொல்லப்பட்டான். கோவலன் கொல்லப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணகி மதுரையை எரித்தாள். அது அந்த விஷயம் நமக்கு தெரியும். அப்புறம் கோவலன் கண்ணகி எல்லாரும் இறந்து போனதுக்கப்புறம் அந்த மாதவி என்ன ஆனாங்க, அவன் அந்த மாதவியினுடைய மகள் மணிமேகலை என்ன ஆனாங்க, இந்த செய்தியெல்லாம் நமக்கு மணிமேகலை காப்பியத்தின் மூலமாகத்தான் தெரிய வருது. கோவலனும் கண்ணகியும் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதவி வந்து ஆடல் தொழிலையே விட்டுட்டான். அவள் என்ன பண்ணுறான்னா புத்த சமயம் சார்ந்து ஒரு துறவியாக மாறிட்டான். தான் மாறினது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகளான அந்த மணிமேகலையையும், அந்த இளவயது பெண் மணிமேகலை அவளையும் துறவியாக மாற்றிட்டான். அப்போ இந்த நேரத்தில் மாதவியினுடைய தாய் சித்திராபதிக்கு மட்டும் ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தங்கள் குலத்தொழில் அந்த ஆடல் தொழிலை செய்கிறதுக்கு ஆள் இல்லையே, அந்த கணிகை தொழிலை செய்கிறதுக்கு ஆள் இல்லையே, அதனால் மணிமேகலையாவது இந்த தொழிலில் ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறா. அது முடியலை. அது வந்து மாதவியினுடைய தாய்க்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் மாதவியோ உறுதியாக இருக்கிறா, நானும் துறவி தான், என்னுடைய மகளும் துறவி தான், இனி எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமில்லை அப்படின்னு அந்த துறவு நிலையை அடைஞ்சிட்டாங்க. ரெண்டு பேரும் துறவி ஆயிட்டாங்க. அப்போ இந்த நேரத்தில் அந்த மணிமேகலை, மாதவி இவர்கள்லாம் வாழ்ந்த அந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சோழ அரசனுடைய மகன் உதயகுமரன் அந்த மணிமேகலையினுடைய அழகை பார்த்து ரொம்ப ஆசைப்படுறான். அப்போது இதை இது இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சித்ராபதி, அதாவது மணிமேகலையினுடைய பாட்டி, அதாவது மாதவியினுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காதலை தூண்டி வர்றாங்க. எப்படியாவது தன்னுடைய பேத்தி ஒரு இளவரசி, இளவரசனுடைய மனைவியாகி ஒரு ஒரு வாழ்க்கையை வாழட்டும் அப்படின்னு சொல்லி அவளும் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான்னா அந்த காதலுக்கு துணை போகிறாள்.
ஆனால் இதை வந்து மாதவியோ மணிமேகலையோ ஒத்துக்கொள்ளவே இல்லை. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு நாள் மணிமேகலை என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய தோழி சுதமதியோடு சேர்ந்து உவவனம் அப்படிங்கிற இடத்துக்குள்ள பூ பறிக்கிறதுக்காக போகிறான். அப்படி போகும்போது இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த உதயகுமரன் பின்தொடர்ந்து போகிறான். அப்போது அந்த உவவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பளிக்கறை இருக்கிறது. அதாவது ஒரு கண்ணாடி மாளிகை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே என்ன ஒரு சக்தினா, உள்ளே போயிட்டோம்னா வெளியில் அந்த உள்ளே போனவங்களாம் நினச்சா தான் வர முடியும், வெளியில் இருக்கிறவங்க அதுக்குள்ளே போக முடியாது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு உள்ளே இருக்கிறவங்களாம் நல்லாவே தெரியும். அப்போது இது மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த ஒரு பளிக்கறை இருக்கிறது. அப்போது உதயகுமரன் தன்னை காதலிக்கிறதுக்காக பின்தொடர்ந்து வர்றான்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே மணிமேகலை என்ன பண்ணுறான்னா அந்த பளிக்கறைக்குள்ளே புகுந்துடுறான். அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்த உதயகுமரன் மணிமேகலையை வெளியே வர வைக்க முயற்சி பண்ணுறான். அந்த பளிக்கறைக்குள்ளே நுழைய முற்படுறான். ஆனால் எதுவுமே நடக்கலை. அப்போ சுதமதி சொல்கிறா, இந்த மாதிரி நீ மணிமேகலையை வந்து பின்தொடராத, அது உனக்கு வந்து சரியில்லை, ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பளிக்கரையை விட்டு மணிமேகலை வெளியில் வர்றான். அப்போது அங்கே புதிதாக ஒரு பெண் வருகிறாள். அது வேற யாரும் இல்லை, மணிமேகலா தெய்வம், அதாவது கோவலனுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தோட பேரை தான் மணிமேகலைக்கு வைத்திருக்கிறான் அந்த கோவலன். அப்போது அந்த குலதெய்வம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு சாதாரண பெண் வடிவில் வந்து அந்த சுதமதியை மயங்க வச்சுட்டு மணிமேகலையை மயக்கி கொண்டு போய் மணிபல்லவ தீவில் போட்டுருது. அப்புறம் மணிபல்லவ தீவில் போட்டதுக்கப்புறமா அங்கே ஒரு புத்த பீடிகை இருக்கிறது. அங்கே கண் விழித்து எழுகிறாள் அந்த மணிமேகலை. அந்த மணிபல்லவ தீவில் எழுந்த உடனே பார்க்குற ஒரு புத்த பீடிகை இருக்கிறது. அதை சுற்றி வர்றா. அவளுக்கு பழம் பிறப்பு ஞாபகம் வருது. அங்கே ஒரு தெய்வம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அவளுக்கு இந்த அமுத சுரபியை கொடுக்கிறது. அந்த அமுத சுரபி வந்து அள்ள அள்ள குறையாத ஒன்று, அதாவது உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அமுத சுரபி, அட்சய பாத்திரம், இப்படி எல்லாம் அதை சொல்லுவாங்க. அந்த அமுத சுரபி மணிமேகலை கையில் கிடைக்கிது. அப்போது இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறப்போ அறவணடிகள் கிட்ட போகிறா. அவள் வான்வழியாக அந்த தெய்வம், அங்கே இருந்த தெய்வம் அவளுக்கு சில சக்திகளை கொடுக்குது. அவள் ஆகாய மார்க்கமாக அவள் வாழக்கூடிய அந்த நாட்டுக்கே வர்றான். அப்போது அந்த அங்கே வந்ததுக்கப்புறமா அங்கே அறவணடிகள் அப்படிங்கிற அந்த துறவியை சந்திக்கிறா. அப்போது அந்த அறவணடிகள் வந்து மணிமேகலைக்கு இந்த அமுத சுரபியை பற்றியும் அந்த ஆபுதரன் ஆபுதரனை பற்றியும், அந்த ஆபுதரன் கையில் தான் ஒரு காலத்தில் அந்த அமுத சுரபி இருந்துச்சு, அதை பற்றியும் விளக்கம் கொடுக்குறார். அப்படியாக அந்த அமுத சுரபி பாத்திரத்தினுடைய மரபு அது எப்படி வந்துச்சு, அதை பற்றி கூறிய காதை தான் இந்த பாத்திர மரபு கூறிய காதை. அதைத்தான் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது அறவணடிகள் அந்த மணிமேகலை கையில் இருக்கக்கூடிய அந்த மணிபல்லவ தீவில் கிடைத்த அந்த பாத்திரம் எப்படி கிடைச்சது, அது யார் வச்சிருந்தா, அதை பற்றிய செய்திகளை எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாத்திர மரபு கூறிய காதை மணிமேகலை காப்பியத்தில் பதினான்காவது காதையாக அமைஞ்சிருக்கு.
இப்போது அந்த அறவணடிகள் மணிமேகலை கிட்ட சொல்கிறார். இப்போ இங்கிருந்து தான் நமக்கு பாத்திரமரபு கூறிய கதை தொடங்குது. இப்போது மணிமேகலை கிட்ட சொல்கிறாரு அந்த அறவணடிகள், பூங்கொடி போன்றவளே, அந்த ஆபுத்திரனை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆபுத்திரன் அவங்க வளர்ப்பு பெற்றோரால் விரட்டப்பட்டவன். அந்த ஊருக்குள்ளே நடந்த சில பிரச்சனைகளால் பசுவால் வளர்க்கப்பட்ட ஒரு மகன். அதுக்கப்புறம் ஒரு வளர்ப்பு பெற்றோரால் அவன் வளர்க்கப்பட்டான் அப்படின்னு மாதிரி வருது. அதுக்கப்புறம் அவன் விரட்டப்பட்டதுக்கப்புறம் ஆபுத்திரன் வந்து ஒரு ஒரு கோயிலில் தங்கி இருக்கிறான். அவங்க வீட்டிலேருந்து விரட்டப்பட்டதுலேருந்து ஒரு நாள் மழை நாள் இரவு. அப்போது அங்கே நிறைய பேர் பசியோடு வந்து ஆபுத்திரன் கிட்ட ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அப்போ ஆபுத்திரன் சொல்கிறான், அவனே வந்து அங்கே பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றான். அப்போ அந்த உணவை தவிர தன்னிடத்துல வேற எந்த உணவுமே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் நடந்ததை கேளு அப்படின்னு சொல்லி மணிமேகலை கிட்ட இந்த அறவணடிகள் சொல்றார். அப்போ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிந்தாதேவி அப்படிங்கிற தெய்வம் ஆபுத்திரன் முன்னாடி தோன்றி, உன்னுடைய துன்பம் வந்து ஒளியட்டும், வருந்தாத, எழுந்துரு, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுக்குது. அதுதான் அமுதசுரபின்னு சொல்லக்கூடிய அட்சய பாத்திரம். அப்போ அந்த என்ன வருத்தப்படுறான்ல, நம்மளால சாப்பாடு போட முடியலையே, நாமே பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய நிலையில எப்படி உணவு போடுறதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டதுனால அந்த தெய்வம் அங்கே வருகிறது. அப்போ வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த பாத்திரத்தை நீ கையில் வச்சுக்கோ, இது வந்து வாங்குறவங்களுடைய கை அழுத்து போகுமே தவிர இதில் இருக்கக்கூடிய உணவு குறையாது. நாடே வறண்டு போனாலும் இந்த ஓடு நீ கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த அமுத சுரபி வறண்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை கையில் கொடுக்குது. உடனே இந்த ஆபுத்திரன் இந்த சிந்தாதேவி தெய்வத்தை வணங்குறான். நந்தா விளக்கே, நாமகளே, தேவலோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலைவியே, பிறவித்துயர் போக்கக்கூடிய பெருந்தெய்வமே அப்படின்னு வணங்குறான். அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்திலேருந்து உணவு வருது. அன்னையிலிருந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள், அந்த நாட்டில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லாத்துக்கும், அந்த பறவைகள், மனிதர்கள், விலங்குகள், யார் வந்து கேட்டாலும் அந்த அதிலிருந்து உணவு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த பழுத்த மரத்தில் எந்நேரம் பறவைகள் ஒலி எழுப்பிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எந்நேரம் ஆபுத்திரனை சுற்றி இந்த சாப்பிட வரக்கூடியவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போச்சு. அப்போ இது என்னாச்சுன்னா, அந்த இந்திரனுக்கு ஒரு ஆபத்தை தந்தது. இந்திரன் வந்து பாண்டு கம்பளம் அப்படிங்கிற ஒரு கம்பளத்தில் இருப்பானா. அது ஒரு வெள்ளை கம்பளமா. அதாவது உலகத்தில் யாராவது ரொம்ப வள்ளல் ஈகையோடு இருந்தாங்கன்னா, அடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு வேண்டிய வரங்களை வந்து அவன் தர வரணும். அப்படியாக அந்த இந்திரன் என்ன பண்ணுறான்னா, ஒரு ஒரு வயதான வேடத்தில் ஒரு குச்சி உண்ணிட்டு ஒரு சாதாரண வடிவத்தில் வந்து ஆபுத்திரன் முன்னாடி வந்து, ஆபுத்திரா, நான் இந்திரன் வந்திருக்கிறேன், உன்னுடைய சோறு தரக்கூடிய அந்த செயல் வந்து ரொம்பவுமே பாராட்ட பாராட்டப்படக்கூடியது, அதனால் உனக்கு என்ன வரம் வேணுமோ என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி ஆபுத்திரன் கிட்ட கேட்குறார். உடனே ஆபுத்திரன் வந்து சிரிக்கிறான். எனக்கெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை இல்லையா, நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடக்கூடிய வேலையை செய்கிறேன், இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திரன் கிட்ட எனக்கு வந்து எந்த வரமுமே வேண்டாம் இல்லையா, அந்த பசி பசிச்சவங்க முகத்தை பார்த்து அவங்களுக்கு சாப்பாடு தர்றது தான் என்னுடைய வேலை, எனக்கு அதுதான் எனக்கு வேணும், இந்த இன்பத்துக்கு ஈடாக விண்ணுலகத்தில் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். அப்போ உடனே இதில் இந்திரனுக்கு கோபம் வந்துடுது. இப்போ இந்த நாட்டில் வறுமை இருக்கிறனால தானே எல்லா மக்களும் இந்த அமுத சுரபியில் வந்து ஆபுத்திரங்கிட்ட உணவு வாங்கி சாப்பிட்றாங்க, அதனால நம்ம இங்கே வளத்தை கொடுத்துடலான்னு நல்ல மழைப்பொழிவை வந்து கொடுத்துட்றான். ஆபுத்திரன் மேலே வந்த கோபம், அந்த நாடு வந்து வளமடையுது. அப்போ அந்த நாடு வளமடைஞ்ச உடனே ஆபுத்திரனுக்கு அங்கே வேலை இல்லை. இப்போ வந்து ஆபுத்திரன்கிட்ட யாரும் சாப்பாடு வாங்க வர்றவங்க யாருமே இல்லை. அப்போ அப்படி இருக்கிறதுனால ஆபுத்திரன் என்ன பண்ணுறான்னா ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ பன்னெண்டு வருஷமாக அந்த வறுமையாக கிடந்த நாடு, அந்த வறுமையாக கிடந்த அந்த நாடு அது பாண்டிய நாடுன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அந்த ஆபுத்திரன் அந்த அமுதசுரபி வைத்திருந்தான். அந்த வறுமையுற்றிருந்த நாடு இன்னைக்கு நல்லா செழிப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா கேட்குறான், ஒவ்வொரு பக்கமாக போய் கேட்குறான், யாராவது பசியால் வருந்தி இருக்கிறீங்களா, உங்களுக்கு உணவு வேணுமா அப்படியே கேட்டுட்டு இருக்கான். ஆனால் யாருமே இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருமே வசதி ஆகிட்டாங்க, நல்லா மழை மழையெல்லாம் பெஞ்சு நல்லா விவசாயமெல்லாம் பெருகி மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் கடற்கரையில் அந்த மரக்கலத்துலேருந்து சில பேர் கப்பல்லேருந்து இறங்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாவக நாட்டில் மழை இல்லை, அதனால் அந்த நாட்டில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க, அதனால் நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே சரி அந்த நாட்டிலையாவது போய் அந்த பசியோடு இருக்கிறவங்களுடைய அந்த அந்த வயிற்றை நாம் நிரப்பலாம் அப்படின்னு இவன் அந்த சாவக நாட்டுக்காக கப்பலில் போகிறான். அப்படி போகிறப்போ கா கடலில் காற்று வேகமாக வீசுது, அப்படியே கடலே கலங்குது. அப்போது என்ன பண்ணுறாங்க, மணிபல்லவம் அப்படிங்கிற ஒரு தீவில் அந்த அந்த களம் அந்த கப்பல் இருக்கும் இல்லையா, அந்த கப்பலை இறக்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் கிளம்பிடுறாங்க. ஆபுத்திரன் மட்டும் அதை கவனிக்காமல் இருந்துடுறான். அப்போ கவனிக்காமல் இருந்ததுனால அந்த என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கப்பல் போயிருச்சு. ஆபுத்திரனுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, நடு தீவில் வேற வந்து மாட்டிக்கிட்டோமே, இனி எப்படி இந்த அமுத சுரபி யாருக்கும் பயன்படாதே, இனி நாம் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உயிர்களை காப்பாற்ற வேண்டிய வேலையை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா ஆபுத்திரன் அந்த இடத்துல புலம்புறான். அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த மணிபல்லவத்தீவில் கோமுகின்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்குள்ளே அந்த அமுத சுரபி வீசிடுறான். வீசிட்டு என்ன சொல்கிறான்னா, ஆண்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீ தோணணும், நல்லவங்க கையில் இது வந்து கிடைக்கணும் இந்த அமுத சுரபின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஆபுத்திரன் வந்து இறந்து போயிடுறான். சாப்பிடாம இருந்து உண்ணா நோன்பு இருந்து இறந்து போயிடுறான். அப்படி அவன் உயிர் விட்டதுக்கு அப்புறமா அவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவன் வந்து சாவக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மன்னனுடைய பசுவினுடைய வயிற்றில் புகுந்து ஒரு மகவாய் வளர்ந்தான், மகவாய் பிறந்தான். அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கே வந்து அவனை அவன் வந்து அரசனாக மாறினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபுத்திரனுடைய வரலாற்றையும் அந்த அந்த பாத்திர மரபையும் இந்த பகுதியில் அறவணடிகள் வந்து சொல்ல ஆரம்பித்தார். இதில் ஆபுத்திரனுடைய வரலாறு முன்னாடியே சொல்லிட்டார். இதுக்கு அதுக்கு அடுத்து அந்த பாத்திரம், அந்த ம அமுத சுரபி எப்படி கிடைச்சது, அது எப்படி மணிமேகலை கைக்கு வந்துச்சு அப்படிங்கிற அந்த விவரத்தை எல்லாம் அறவணடிகள் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த மணிமேகலை இடத்துல தெரிவித்தார். அப்போது இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆபுத்திரன் அமுதசுரபி அப்படிங்கிற பாத்திரத்தை பெற்று உணவளித்தது, அதுக்கப்புறம் தேவர் தலைவன் இந்திரன் ஆபுத்திரன் இடத்தில் பேசியது, அப்புறம் ஆபுத்திரன் அந்த எனக்கு எந்த வரமும் வேண்டான்னு சொன்னதுனால இந்திரன் கோபம் கொண்டு நல்லா மழையை பெய்வித்தது, அதுக்கப்புறம் அந்த உணவு வாங்குறவங்க அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிற நிலையில் அந்த சாவக நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல் வழியாக பயணம் மேற்கொண்டது. அதுக்கப்புறம் அங்கே மணிபல்லவத்தீவில் இறங்குனது. அதுக்கப்புறம் தனி தனித்து விடப்பட்ட சூழல். அதுக்கப்புறம் அமுத சுரபியை அந்த கோமுகி பொய்கையில் போட்டது. இது எல்லாம் இந்த காதை வந்து நமக்கு சொல்லுது. அப்போ இந்த காதை அறவணடிகள் மணிமேகலை இடத்துல அந்த பாத்திரம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத விளக்கி சொன்ன வகையில் தான் இந்த பகுதி முழுக்க முழுக்க அமைந்திருக்கிறது. இது மணிமேகலை காப்பியத்தில் இது வந்து பதினான்காவது காதையாக அமைந்திருக்கிறது. அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்லுவாங்க. அதாவது உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்களுக்கு சமம். அதுதான் இந்த காப்பியத்தினுடைய முக்கியமான செய்தி. அப்போ அப்படிப்பட்ட அந்த பாத்திரம் தான் அந்த அட்சய பாத்திரம்னு சொல்லக்கூடிய அமுத சுரபி. அப்போ அந்த அமுத சுரபி வந்த அந்த வரலாற்றை, அந்த கதையை சொன்னதுதான் இந்த.